இன்றைக்கு பாத்தீங்கன்னா இதுல கூடுதலான ஒரு பாடசாலைன்னு பாத்தீங்கன்னா நாவலடி பள்ளிக்கூடம். இதுல ஒரு அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார், அந்த ரயில்வே ட்ரக்குக்கு மேலே ஏறி நின்று அங்கால இறங்குனீங்கன்னா நெஞ்சளவுல தண்ணி இருக்குது, பள்ளிக்கூடம் அளவுக்கு இறங்குனீங்கன்னா இடுப்பளவுக்கு தண்ணி இருக்கும். ஸோ இந்த தண்ணி இந்த விஷயத்துக்குள்ள ரயில்வே ட்ரக்கில் மேலே ஏறி சொல்லியிருக்கிறேன். மக்களோட வேண்டுகோளுக்கு இருந்தது வந்து அந்த பண்டை உடைச்சு பின்னால பள்ளிக்கூடத்துக்கு பின்னால் இருக்கிற பண்டை உடைச்சு அதுல ரெண்டு என்ன சொல்றது வாய்க்கால் வெட்டி விட்டா காணும் தண்ணி இறங்குறதுக்கு. அப்ப மக்கள்கிட்ட வேண்டுகோள் இருந்தது இந்த அரசாங்கத்தை அமைச்சர்கிட்ட அந்த ஒரு வேண்டுகோள் தான். அவர் சொன்னவராம், தண்ணி வத்தட்டும் மழை நிக்கட்டும் தான் வந்து அதை செய்து தாரன்ட்டு. அமைச்சருக்கு தெரியாது, இதான் சிறுப்புள்ள வேளாம வீடு போய் சேராதுன்னு சொல்லுவினம். மழை நிக்க தான் நாங்கள் அந்த பணி செய்யணும். அதுக்கு பிறகு மக்கள் என்ன தொடர்பு கொண்டவை, நான் அந்த இடத்துக்கு நேரடியாக விசிட் பண்ண, நீங்க பார்க்கலாம். இந்த இருக்குது, நான் நேராக விசிட் பண்ண அந்த ஏரியா இந்தா இருக்குது, படம் பார்க்கலாம் நீங்க. இந்த நானே நின்று அப்பயே நான் அந்த தண்ணிக்குள்ள இறங்கி அதுக்குரிய அதிகாரிகளோட கதைச்சு முத நாள் ஈவினிங் அதிகாரிகளை லைனுக்கு எடுத்து கான்ஃபரன்ஸ் காலில் வச்சு மறுநாள் காலையில நாங்க முழு நடவடிக்கையும் செய்துட்டோம். ஓகே, அப்ப இன்றைக்கு பள்ளிக்கூடத்துல தண்ணி ஃபுல்லா வத்திட்டு இந்த பாருங்க, அந்த ஏரியா அந்த ஏரியால நின்றா தண்ணி தோ சரியா. இது அவ்வளவு நாங்க செய்த வேலை திட்டங்க. ஓகே, இந்த ஒரு வேலை திட்டத்தை கூட செய்ய தெரியாத இவர்கள் தான் இன்றைக்கு அமைச்சரா நிக்கலாம். இன்றைக்கு சனம் வந்து வாக்களிச்சது வந்து இந்த அரசாங்கத்துல ஆர் ஆர் கண்டெஸ்ட் பண்றான்றத கூட சனம் பார்க்காம ஏதோ ஒரு மாற்றம் வரணும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த திசை காட்டிக்கு மக்கள் வந்து வாக்களித்தார்கள். அந்த வாக்களித்த மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் வாழ்க்கையில இந்த எந்த ஒரு பாராளுமன்ற தேர்தலும் இந்த அளவு தூரத்துக்கு ஒரு அரச கட்சிக்கு வழங்கப்படாத முக்கியத்துவம் இந்த கட்சிக்கு வழங்கப்பட்டது. பாமர மக்களால ஒரு மாற்றம் உருவாகணும். இவர்களின் மாற்றம் எங்கேயாவது இந்த மக்களூடாக நீங்க பார்த்திருக்கிறீர்களா? இந்த மழை காலகட்டத்துல எங்கேயாவது இவர்களோட ஒரு சேவையை பார்த்திருக்கிறீர்களா? சும்மா வந்து ஒரு இடத்துல நின்று படம் எடுத்துட்டு போறது, நான் விசிட் பண்ணிட்டு போறேன்ன்றது ஹைலைட் பண்றது அரசியல் கிடையாது. தயவு செய்து உங்களுடைய அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களை நம்பி வாக்களித்த பாமர தமிழ் மக்கள் உங்கள் மேல, அதுவும் பெரும்பான்மையான ஒரு சிங்கள கட்சியின் மேல் நம்பிக்கை கொண்டு இது இந்த அளவு தூரமான வாக்குகளை வழங்கி இருக்கீங்கன்னா, இவ்வளவு சேவை செய்த ரணில கூட இவர் புறக்கணித்து போட்டு இவருக்கு உங்களுக்கு வாக்களித்திருக்கணும்டா. தயவு செய்து மக்களை ஏமாற்றாதீர்கள். மீண்டும் இப்ப உள்ளூராட்சி தேர்தல் மாநசபை தேர்தலுக்காக சும்மா திருப்பியும் திருப்பியும் இந்த பாமர மக்களை தயவு செய்து ஏமாத்தாதீர்கள். இது தயவு செய்து இந்த அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.